மழை பெய்யுதே, இப்ப என்ன பண்ணலாம்?
அண்ணா.
என்ன தம்பி?
ஆனா நம்ம தோட்டத்துல போய் விளையாடலாம், ஜாலியா இருக்கும்.
ஆமா ஆமா, தோட்டத்துல விளையாடுனா செம்ம ஜாலியா இருக்கும். வா விளையாடலாம்.
வா.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
சரி தம்பி டான்ஸ் ஆட்டும், நம்ம கொஞ்ச நேரம் பபுள் விடுவோம்.
அண்ணா பபிள் கொடுண்ணா, நான் விடுறேன்.
அட, நம்மள விட இந்த குட்டி பையனே நல்லா பெருசா பபுள் விடுறானே.
ஹே சாம், என்ன பண்ற? ஏ டாலிஷ், நான் பபிள் விடுறேன் பாரு.
எங்க கூட நான் விடுறேன்.
டாலிஷ் கூட நம்மளோட பெரிய பபிளா விடுறானே, நம்ம தான் சின்ன சின்னதா விடுறோம். தம்பி இந்தா நீ விடு.
ஐயோ அண்ணா, இந்த பபிள் ரொம்ப பெருசாகுதுண்ணா, காப்பாத்துண்ணா. அண்ணா, நான் ரொம்ப மேல போறேன், வந்து என்ன சீக்கிரம் காப்பாத்து, சீக்கிரமா.
தம்பி பபிள்ல போறானே.
டேய் அண்ணா, உன்னை நம்பி விளையாட வந்ததுக்கு இப்படி பண்ணிட்டு, சீக்கிரம் காப்பாத்து.
இரு தம்பி இரு, நான் உன்னை காப்பாத்துறேன்.
உன்னெல்லாம் ஒரு அண்ணன் நம்பி வந்த பத்தியா, என்ன அந்த இடத்துல பார்க்க விட்டு படலூசு பையா.
பபிள் ரொம்ப தூரம் போயிடுச்சு, இப்ப எப்படி காப்பாத்துறது?
ஷாம், இங்க என்ன பண்ற? தம்பி எங்க?
அம்மா, தம்பி பபிள்ல பறந்து போயிட்டாமா, அங்க பாருங்க.
சோம்பேறி பையில, என் பையனை எங்கடா பறக்க விட்டேன்? நான் இப்ப எங்கடா போய் தேடுவேன்? ஐயோ என் மகனே, ஐயோ என் மகனே.
அம்மா அம்மா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, நான் எப்படியோ தம்பியை காப்பாத்தி கூட்டிட்டு வரேன். இப்ப எப்படி தம்பியை காப்பாத்துறது? ஐடியா, இந்த பபுளை விட்டு அதுக்குள்ள நம்ம போய் எப்படியாவது தம்பியை கூட்டிட்டு வந்துடணும். பபுள்ல பறந்து வருது, எவ்வளவு ஜாலியா இருக்குது. டாலிஷையும் கூப்பிட்டுக்கலாம். டாலிஷ் இங்க பாருடா, இங்க செம்ம ஜாலியா இருக்கு, நீயும் மேல வா.
அப்படியா சாம், இதோ இரு, நானும் உடனே வரேன்.
ஏய் டாலிஷ், இங்க என்னடா பண்ற நீ?
அம்மா, நான் சாம் கூட பபுள்ல பறந்து போப் போறேன்.
ஏய் ச்சே, வாய் மூடு. நான் தான் உன்னை ஷாம் கூட விளையாட கூட சொல்லியிருக்கேன்ல, ஒழுங்கு மரியாதை வீட்டுக்கு வா.
இல்ல, நான் பபுள்ல பறந்து தான் போப் போறேன். ஏ சாம், நீ சொன்ன மாதிரியே நானும் மேல பறந்து வந்துட்டேன். ஏ சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்குல்ல? ஏய் அங்க பாருடா, காக்கா எவ்வளவு கிட்ட பறக்கு.
ஆமா சாம், நான் காக்காவை இவ்வளவு கிட்ட பார்த்ததே கிடையாது.
அக்கா, எங்கக்கா உங்க பையன் என் பையனை கூட்டிட்டு போனா?
ஆ, உன் பையன் எங்க போனான்னு போய் பார்க்கணுமா? இரு.
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு பயமா இருக்கே. அக்கா, ஏன் இப்படி பண்ணிட்டீங்க? ஐயோ பயமா இருக்கே, காப்பாத்துங்க.